Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து ரோட்டு கடை தட்டு சாம்பார் செய்யுது எப்படின்னு பார்க்கலாம். பருப்பே இல்லாமல் சூப்பரான சாம்பார், சூப்பர் டேஸ்ட்டு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுக்கு ஒரு பேனில் மூணு வெங்காயம், 3 தக்காளி, 7 பச்சை மிளகாய், உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து 3 விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சுருங்க. வேக வச்சு ஆற வச்சு மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் 3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. கடுகு 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு காஷ்மீரி மிளகாய் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளி வெங்காயத்தை சேர்த்துருங்க. நல்லா ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா தாராளமாக தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்து அதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. நல்லா கொதித்து வர நேரத்தில் அதை கலந்து சேர்த்துருங்க. இப்போ நல்லா கொதித்து வந்த பிறகு கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. சூப்பரான சாம்பார் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.